பாஜகவிற்கு எதிராக நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை பதிவு செய்து இறுதி அஞ்சலி செலுத்துவோம். KM Kader Mohideen பேச்சு. மாநில உரிமைகள், சிறுபான்மையினர், தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் விதமாகவும் பாஜக அரசு செயல்படுவதால் பாஜக வெற்றி பெறக்கூடாது என கூறினார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் மண்டல பயிலரங்கம் தாம்பரத்தில் அதன் தேசிய தலைவர் பேராசிரியர் KM Kader Mohideen தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக பொருளாளரும் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினருமான TR Balu, Tambaram சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய காதர் மொஹிதீன், குரானிலும் நபிகள் சொன்னது போல் திராவிட மாடல் ஆட்சிக்கு பொருத்தமாக உள்ளது. தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் நல்லாட்சி வர வேண்டும் என விரும்பிதான் தமிழகத்தில் திமுக தலைமையில் இந்தியா கூட்டணியில் உள்ளோம். எனவே ஜெய் இந்தியா என்கிற கோஷங்களுடன் ஆட்சி சைத்தானாக உள்ளதை வெளியேற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை பதிவு செய்து வெற்றி பெறுவோம், பாஜகவிற்கு இறுதி அஞ்சலி செலுத்துவோம் என்றார்.
தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் இந்திய முஸ்லீம் லீக் இருக்கிறது. அந்த கூட்டணியுடைய வெற்றிக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள முஸ்லீம் லீகர்கள், குறிப்பாக ஆண்கள், பெண்கள், பஞ்சாயத்தில் இருந்து மாவட்டங்களிலிருந்து எல்லோருமே என்னென்ன வகையில் கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வதற்கான வழிமுறைகள் என்னென்ன, அதற்கான வியூகங்கள் என்ன என்ற ஆலோசனை இந்த கூட்டத்தில் மிக சிறப்பாக நடந்திருக்கிறது. அதோட ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள கூட்டணியில் இந்தியன் முஸ்லீம் லீக் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள இந்த கூட்டணிக்கு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்று தமிழ்நாட்டில் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர் தலைமை கூட்டணிக்கு தமிழ்நாடு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற அனைத்து கட்சியினரும் இப்பொழுது இந்தியா கூட்டணியிலும் அங்கு வகிக்கக்கூடிய அளவுக்கு தளபதி அவர்களுடைய ஆலோசனை ஏற்று அந்த ஆலோசனையின்படி இந்தியா கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றிருக்கிறோம். ஆகவே தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி அதனுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறச் செய்வதோடு தமிழ்நாட்டிலிருந்து மற்ற மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணியில் உள்ள வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வகையில் உதவ முடியும், என்னென்ன வகையிலே ஒத்துழைப்பு தர முடியும், என்ன வகையிலே ஆதரவை கொடுக்க முடியும் என்பதை பற்றி ரெண்டாவதாக இது ஆலோசனைப்பட்டது இந்த பயிலரங்கத்தில். மூன்றாவதான மிக முக்கியமான பயிலரங்கத்துடைய நோக்கமாக உள்ளது, இந்தியா முழுவதிலும் இப்பொழுது ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவுடைய பாரம்பரியத்துக்கு, இந்தியாவுடைய பன்முகத்தன்மைக்கு, இந்தியாவுடைய கலாச்சார வேற்றுமைக்கு, வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய அந்த கலாச்சார பண்பாட்டுக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு கொள்கையை பின்பற்றி வருகிறது. அதோடு மக்களை பிரித்து ஜாதி மத அடிப்படையிலே வேறுபடுத்தி நாட்டிலே உள்ள மக்களுடைய ஒற்றுமையை கிடைக்கக்கூடிய வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கூட்டத்தில் கலந்துருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இந்திய யூனியன் முஸ்லீம் கூட்டத்தில் கலந்துக்கிறது ஒன்றும் புதுமை கிடையாது. எப்பவுமே நாங்கள் அவங்களும் ஒரு தாய் வயிற்று மக்களாக தொடர்ந்து இருந்திருக்கிறோம்.
الحمد لله الذي وكفى والسلام على عباده الذين اصطفى.
வர காலத்திலையும் தொடர்ந்து இருப்போம். அவர்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகம் உடனிருந்து அந்த பிரச்சனையை களைவது எங்களுடைய முதல் கடமையாக நாங்கள் கருதி கொண்டிருக்கிறோம்.
أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
காயிதே மில்லத் காலத்திலிருந்து, அண்ணா காலத்திலிருந்து அண்ணன் கலைஞர் அவர்களும் தளபதி அவர்களும் தொடர்ந்து அவருடைய உறுதுணையாக எப்பவும் இருப்போம்.
இந்த இனிய நிகழ்ச்சியின் தலைவர் அவர்களே,
ஓகே.
சரி சரி, இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல் பத்தி, நாடாளுமன்ற தேர்தல் இப்ப இந்தியா
முன்னிலை வகிக்கின்ற
அம்மா, நாளைக்கு
கூட்டணியோட நிலைமை எப்படி இருக்கு?
அன்புக்கினிய
இந்தியா கூட்டணி மிக சிறப்பாக நாளைக்கு வந்து காங்கிரஸ் வந்து பேச வராங்க, டெல்லியிலேருந்து வராங்க. நாளைக்கு 3 மணிக்கு நிகழ்ச்சி இருக்கு.
இப்ப வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க, பீகார் இஷ்யூ இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை. அந்த எல்லா இஷ்யூ செட் இப்படி தான் இருக்கும்.
சவுண்ட் மட்டும்
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே.
முதலமைச்சர் வெளிநாடு பயணம் எப்படி பாக்குறீங்க சார்?
வந்து என்ன பார்க்குறது, எது பார்க்குறது? அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போறாரு, வரும்போது தான் தெரியும் எவ்வளோ வசூல், எவ்வளோ தூரம் இன்வெஸ்ட்மெண்ட்டு கலெக்ட் பண்ணிருக்காங்கன்ட்டு.
எப்படி இருக்கும் சார் இந்த?
இந்த நாட்டுக்குள்ள, தமிழகத்துக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், முதலீடு வேணுங்கிறதுக்காக வேண்டி ஒவ்வொருத்தரை ஒவ்வொரு கண்ட்ரில போய் பார்க்க போறாங்க. வரும்போது சொல்லுவார், அவர் சொல்லுவார்.
சார், இந்தியா கூட்டணியை பத்தி பல தகவல் வந்து தொடர்ந்து வந்து ஒரு
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்தியா கூட்டணி ஒற்றுமையா இருக்குது. யாரும் அதுல வந்து பிரச்சனைகளை உருவாக்கி குட்டுக்குழப்பம் பண்றது முடியாது. இந்தியா கூட்டணி ஒற்றுமையா தான் இருக்குது.
நிதிஷ்குமார் அது.
நிதிஷ்குமார் ஒருத்தர் தான். 28 கட்சி இருக்கு சார், 28 கட்சி இருக்குது.
ஒவ்வொன்றா திரும்பி வந்துட்டே இருக்கு. அதுல நிலைமைனால இந்திய கூட்டணிக்கு பாதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த இஷ்யூவும் கிடையாது. எந்த இஷ்யூ கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, லாலு பிரசாத் என்ன பண்றாருன்னு பாருங்க.
சார் தமிழ்நாட்டில் எத்தனை எம்பி
Okay okay.
தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு?
சீட்டு கொடுக்குறீங்க? காங்கிரஸ் எவ்வளவு சீட்டு வாய்ப்பு இருக்கு?